தமிழக அரசியல் சூழ்நிலை பரபரப்பாக இருக்கும் இச்சமயத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் VK சசிகலாவை தமிழக ஆளுநர் சட்டப்படி முதல்வராக்க வேண்டும் என பாஜகவை சேர்ந்த Subramanian Swamy தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் BBC தமிழுக்கு அவர் சமீபத்தில் அளித்த பேட்டியில் தமிழக முதல்வர் O பன்னீர்செல்வத்தை கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் அந்த பேட்டியில், எல்லாம் சட்டப்படிதான் நடக்க வேண்டும். சசிகலாவை பற்றி எனக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லை. ஆனால் அவரது உரிமையை சட்டத்தை மீறி பறிக்க வழியில்லை. VK சசிகலாவை ஆளுநர் சட்டப்படி முதல்வராக்க வேண்டும். ஆளுநர் செய்தது தவறு. கண்டிப்பாக சென்னையில் இருந்திருக்க வேண்டும். அவர் தவறிழைத்தவர். நிர்பந்தத்துக்கு பயந்து ராஜினாமா செய்திருந்தால் O Panneerselvam ஒரு பயந்தாங்கோலி. முதலமைச்சராவதற்கு அவருக்கு திறமை கிடையாது. அவருக்கு அந்த அந்தஸ்து கிடையாது. O Panneerselvam அளித்த ராஜினாமா கடிதத்தை திரும்பப் பெற ஆளுநர் ஒப்புக்கொண்டால் அவர் ஒரு முட்டாள் என தெரிவித்துள்ளார். மேலும் இதே போன்ற செய்திகளுக்கு சுட சுட சேனலை Subscribe செய்யவும்.